வணக்கம். Ponniyin Selvan நாவலில் ஆழ்வார்க்கடியான் அவர் சகோதரர் ஈசான சிவபட்டரை சந்திக்க mulaiyur சிவன் கோயிலுக்கு வருகிறார். ஈசான சிவபட்டர் mulaiyur சிவன் கோயிலை நிர்வகிப்பவராக இருக்கிறார். அண்ணன் சிவனை வழிபடுகிறார், தம்பி பெருமாளை வழிபடுபவராக காட்சி வரும். கல்கியில் வடமேற்றளி கோயிலை அவன் அடைந்தபோது நன்றாக இருட்டிவிட்டது. அப்பர் பெருமானால் பாடல் பெற்ற கோயில் இதுதான். அந்த மகானுடைய காலத்தில் இக்கோயிலைச் சுற்றி சமணர்கள் செயற்கை குன்றுகளை எடுத்து அந்த குன்றுகளில் முழைகளை அமைத்திருந்தார்கள். அப்படி ஏற்பட்ட செயற்கை மலை குகைகளில் திகம்பர சமணர்கள் உட்கார்ந்து தவம் செய்து கொண்டிருந்தார்கள். இதை நமக்கு ஞாபகப்படுத்துவதற்காக இன்றைக்கும் Pazhayarai க்கு அருகில் mulaiyur என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த கோயிலை நாமும் பார்ப்போமா? மாடக்கோயில் ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர் ஆலயம். ராசிக்கு ஒரு லிங்கம் உள்ள கோயில். முழையூரில் இரண்டு சிவனாலயம் இருக்கிறது. ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர் ஆலயம் palayarai வடதளி, mulaiyur பட்டீஸ்வரம். இவ்வூரின் தெற்கிலும் வடக்கிலும் முடிகொண்டான் ஆறும் திருமலை ராயன் ஆறும் ஓடுகின்றன. முடிகொண்டான் ஆறு முற்காலத்தில் பழையாறு எனப்பட்டதால் அதன் கரையிலுள்ள ஊர் palayarai எனப்பட்டது. அதன் வடகரையில் உள்ள ஊர் palayarai வடதளி எனப்பட்டது. தேவாரம் பாடல் பெற்ற காலத்தில் palayarai, வடதளி, மேற்றளி, கீழ்த்தளி மற்றும் தென்தளி என்ற நான்கு சிறு பிரிவுகளாக இருந்தது. தளி என்றால் கோயில் என்று பொருள்படும். வடதளியிலுள்ள தர்மபுரீஸ்வரர் கோயில் palayarai வடதளி என்ற பாடல் பெற்ற சிவஸ்தலம். இறைவன் தர்மபுரீஸ்வரர், இறைவி விமலநாயகி. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இருபத்தி நாலாவது சிவத்தலமாகும். சம்பந்த பெருமான் அப்பரே என்று திருவாய் மொழிந்த திருநாவுக்கரசரின் தேவார பாடல் பெற்ற தலம். ஸ்ரீ அப்பர் பிரான் உண்ணா நோன்பு இருந்து சுவாமியை மீண்டும் வழிபாட்டுக்கு மீட்டதால் இக்கோயிலில் நமது இந்து மத மறுமலர்ச்சிக்காக வணங்க வேண்டும். சோழர்களின் தலைநகரங்களுள் ஒன்று. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக் கோயில்களில் ஒன்று. மங்கையர்க்கரசியாரின் அவதாரத்தலம். அமர்நீதி நாயனார் அவதரித்த திருப்பதி. பன்னெண்டு தாரா லிங்க திருமேனிகள் உள்ள தலம் ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர். மூலவர் சுயம்பு சிவலிங்கம் எட்டு பட்டை லிங்கத்துடன் மூலவர் விசேஷம் கொண்ட தலம். மாடக்கோயிலில் இருக்கும் ஒவ்வொரு நேரமும் நாம் கூட்டம் இல்லாமல் தனியாகவே சிவபெருமானோடு இருக்கும் இதமான சூழல் கிடைக்கும். அப்பர் பெருமான் உலகிலேயே முதல் உண்ணாவிரதம் இங்குதான் மேற்கொள்ளப்பட்டது. சுமார் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னர் இக்கோயிலை தரிசிக்க சென்ற திருநாவுக்கரசு சுவாமிகள் சமணர்களால் தடுக்கப்பட்டார். அவர் வந்தபோது சமணர்கள் இந்த வடதளிக்கு முன்னால் தங்கள் மடத்தை கட்டி கோயிலை மறைத்ததோடு மூர்த்தியையும் தாழி ஒன்றால் மூடி வைத்திருந்தார்கள். திருநாவுக்கரசர் பிடிவாதமாக ஆலயத்தை மீண்டும் திறந்து தரிசிக்காமல் செல்வதில்லை என்று உண்ணா நோன்பு மேற்கொள்ளவே இறைவனும் அந்த நாட்டு அரசன் கனவில் தோன்றி தான் இருக்குமிடத்தை அறிவித்து சமணர்களை அடக்குமாறு சொல்ல, அரசன் மறுநாள் அங்கு வந்து தாழியை அகற்றி வடதளி ஈஸ்வரரை மன்னரும் அப்பரும் வழிபட்டனர். ராஜராஜ சோழன். மாமன்னர் ராஜராஜ சோழனின் படைக்கருவிகளை சேமித்து வைக்கும் இடமாக இந்த ஊர் இருந்திருக்கிறது. போர் ஏற்பட்டால் இங்கிருந்து படைக்கருவிகளை எடுத்துச் சென்று அருகே உள்ள பட்டீஸ்வரம் துர்க்கை கோயிலில் வைத்து பூஜைகள் செய்து புறப்படுவதை ராஜராஜ சோழர் வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார். உருக்குலைந்து மிகவும் மோசமான நிலையில் இருந்த இந்த கோயில் தற்போது திருப்பணிகள் நடைபெற்று நல்ல முறையில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தஞ்சாவூர் சாலையில் தாராசுரம் சென்று அங்கிருந்து பட்டீஸ்வரம் சாலையில் சோழன் மாளிகை சாலை பிரியும் இடத்தில் இடபுறமாக நேர் சாலையில் சென்றால் முழையூரை அடையலாம். கும்பகோணத்திலிருந்து பேருந்து மூலம் இவ்வூரை அடையலாம். கோயிலில் இரண்டு கால பூஜை நடைபெறுகிறது. தொடர்புக்கு திரு வன்னிநாதன் குருக்கள், ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு ஏழு அஞ்சு ஒன்று பூஜ்ஜியம். நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.